jet விமானங்கள், போர் விமானம் இயக்குதலை அடிப்படையாக கொண்டு வடிவமைக்கப்பட்ட அசத்தல் Jet Games சிலவற்றை பற்றி இந்த பதவில் நாம் காணலாம். இது ஒரு சிங்கிள் பிளேயர் மூன்று டி விளையாட்டு ஆகும். ஆஃப்லைன் இல் விளையாட அனுமதிக்கும் இந்த விளையாட்டில் போட்டியாளர் தனது எதிரிகளுடன் போரிட்டு வெற்றி பெற வேண்டி இருக்கும். இந்த விளையாட்டில் போட்டியாளர் உயர் ரக போர் விமானத்தை இயக்குவதோடு, தனது எதிரிகளுடன் போரிட்டு வெற்றி பெற வேண்டியிருக்கும். மல்டி பிளேயர் அம்சம் கொண்ட இந்த விளையாட்டு ஒரு ஆஃப்லைன் விளையாட்டு என்பது குறிப்பிடத்தக்கது. கற்பனை உலகில் நிகழும் போரை அடிப்படையாக கொண்டு வடிவமைக்கப்பட்ட ஒரு விளையாட்டாக இந்த மாடர்ன் warplanes உள்ளது. மேலும் இது ஒரு மல்டி பிளேயர் விளையாட்டாக இருப்பது கூடுதல் சிறப்பு. வழக்கமான flight simulation விளையாட்டுகளுக்கு மாற்றாய் பல சாகச அம்சங்களுடன் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த விளையாட்டு உண்மையில் உங்கள் சாகச பசிக்கு ஏற்ற சரியான தீனி. sky Combat ஒரு போர் விளையாட்டு ஆகும். அதாவது, போர்களத்தில் நிகழும் விஷயங்களை அடிப்படையாக கொண்டு வடிவமைக்கப்பட்ட ஒரு அசத்தல் flight simulation விளையாட்டு ஆகும். மிகவும் எளிமையான விளையாட்டு அம்சங்களுடன் வெளியான ஒரு போர் விளையாட்டாக இது பார்க்கப்படுகிறது. Offline முறையில் விளையாடப்படும் இந்த விளையாட்டு ஒரு சிங்கிள் பிளேயர் விளையாட்டு என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு மூன்று டி சிம்யூலேட்டர் வகை விளையாட்டு ஆகும். சாகச அம்சங்கள் பல நிறைந்த இந்த விளையாட்டு ஆஃப்லைன் முறையில் விளையாட அனுமதிக்கும் ஒரு சிங்கிள் பிளேயர் விளையாட்டு ஆகும். விங்ஸ் ஆஃப் வார் ஆனது ஒரு மல்டி பிளேயர் விளையாட்டு ஆகும். சாகச அம்சங்கள் பல நிறைந்த இந்த விளையாட்டின் மூலம் நீங்கள் உலகின் மறுமுனையில் உள்ள மற்றொரு போட்டியாளருடன் போட்டியிட முடியும்.